இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இட்லியும் சாம்பாரும் தான் பார்க்க போகிறோம். இட்லி சாம்பார் இல்லை, இட்லி தனியாக சாம்பார் தனியாக செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா பருப்பு வைக்கணும்ல, அதுக்காக நான் பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு விற்கிற விலைக்கு இந்த ஒரு பூண்டே இந்த பருப்புக்கு ரொம்ப அதிகம் தான். அதுவும் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும், பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சது எல்லாத்தையுமே பருப்பில் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு வந்துட்டு இந்த குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும். ஏன்னா வெறும் பருப்பு தானே, ரெண்டு விசில் வச்சாவே போதும். எல்லோரும் மூணு விசில் வைப்பீங்க, ஆனால் ஓகே ரெண்டு போதும் எங்கள் வீட்டு இதுக்கு. ரெண்டாவது வந்து இட்லி ஊற்ற போகிறோம். இப்போ இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அடுப்பில் வச்சிடலாம். வச்சோடனே இந்த சைடு குக்கர் வந்து விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. குக்கரையும் ஆஃப் பண்ணிடலாம். குக்கரை ஆஃப் பண்ணோடனே இப்போ மாவு இட்லி ஊற்றணும்ல, மாவு எடுத்து கிண்டிடலாம். எனக்கு ரொம்ப நாளாகவே டவுட்டு. ஒரு சிலர் சொல்கிறாங்க இட்லி மாவு எடுத்தால் வந்து கிண்டவே கூடாது அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நல்லா கிண்டணும் அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பொறுமையாக கிண்டணும் அப்படிங்கிறாங்க. எப்படி கிண்டுறது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் கிண்டினது என்னமோ எப்போதுமே நான் அந்த மாதிரி தான் பொறுமையாக கிண்டி ஊற்றுவேன். நல்லா அடியிலேருந்து அந்த மாதிரி ஊற்றுனேன் நான். எப்போவுமே வந்து இட்லி பா பானையில் தண்ணி வைக்கும் போது இட்லி துணியும் வந்து இந்த சுடு தண்ணியிலே போட்டுருங்க. அது வந்து ஏதாவது குட்டி குட்டி கிருமி பூச்சி எதாக இருந்தாலும் செத்து போயிடும். நல்லா அலசிட்டு உள்ளே போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இட்லி ஊற்ற நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இட்லி பானையை மூடிடலாம். இந்த இட்லி பானை துணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கரெக்டான ஷேப்பில் எப்படி கட் பண்ணுறதுனே எனக்கு தெரியல. எப்படி கட் பண்ணாலுமே கரெக்டாக கட் பண்ணாலுமே குட்டியாகிடுது. அது என்னன்னே தெரியல எனக்கு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு ஏதாவது டிப்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் எங்கள் இட்லி துணியில் எல்லா துணிலையுமே இருக்கும். அதை உள்ளே விட்டு மூடி வச்சாலுமே அது இட்லியில் போய் அந்த துணியோட அச்சு அப்படியே இருக்கும். இட்லியில் பார்க்க ஒரு இட்லி ஒரு அழகாகவே இருக்காது. அதனாலேயே நான் இட்லி துணியை வந்து வெளியிலே விட்டுருவேன். எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க உள்ளே வச்சுட்டு மூடு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வெளியில் வச்சே மூடி எடுத்துருவேன். இப்போ இட்லி வெந்துருச்சு. நம்ம சுட சுட ஆவியை பார்க்கும் போதே நல்லா இருக்குல்ல. இப்போ நம்ம இட்லி எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ரவுண்ட் ரவுண்டாக. இட்லினா ரவுண்ட் ரவுண்டாக தான் இருக்கும், என்னம்மா நீ சொல்கிற அப்படின்னு சொல்லாதீங்க. நல்லா பார்க்க ஒரு அழகாக இருக்குல்ல அது. ஓகே, இப்போ எடு எடுக்கும் போது டக்குன்னு மாட்டிக்கிச்சு. நான் வந்து இப்படி தான் எடுப்பேன். ஆனால் வந்துட்டு ரொம்ப சுட்டுருச்சா, அதனால் டக்குன்னு விட்டுட்டேன். தண்ணி தெளிச்சுட்டு டக்குன்னு எடுத்தால் வந்துடும் இட்லி. அப்படியே இதை இட்லியை கவுத்து போட்டு எடுத்தோம்னா துணியில் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிக்கிச்சு இட்லி. பரவாயில்லன்னு அப்படியே ஸ்லோ மோஷனில் பொறுமையாக அப்படியே எடுத்தேன். அழகாக வந்துருச்சு. எனக்கே ஒரு இதாக இருந்துச்சு, நம்ம வீட்டு இட்லி இவ்வளோ நல்லா இருக்கா அப்படின்னு. எப்போவுமே எங்கள் வீட்டு இட்லி நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக நல்லா இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக ஒரு இதாக இருந்துச்சு. இட்லி எப்போதுமே கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் நல்லா இருக்காது, நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி இருந்துச்சு இந்த வாட்டி எங்கள் இட்லி. சாம்பார் அவ்வளோதாங்க வச்சு முடிச்சிட்டேன். ப பருப்பு வெந்துருச்சுனாவே சாம்பார் வச்சு முடித்த மாதிரி தாங்க. அதில் சாம்பார் தூளை போட்டு கொதிக்க விட்டு அதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்தா முடிஞ்சு போச்சு சாம்பார். சுட சுட ரெண்டு இட்லியை வச்சு சாம்பார் ஊற்றி சாப்பிடும் போது சும்மா அப்படி இருந்துச்சுங்க.
எவ்வளோ தான் வந்து புதுசு புதுசாக டிஷ்ஷு வந்தாலும் இந்த இட்லிக்கும் சாம்பாருக்கும் அடிச்சுக்க ஈடே இல்லை.